Instant bonda செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: மத்தியானம் பொங்கின சாதம் வந்து அரை கப்பு, உருளைக்கிழங்கு வேக வச்சது 2, தயிர் கால் கப்பு, கருவேப்பிலை கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் 2, அரிசி மாவு கால் கப்பு, உப்பு. இதெல்லாம் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கணும். மத்தியானம் பொங்கி ஆற வச்ச சாதத்தை அதில் உள்ளே போடணும். உருளைக்கிழங்கு 2 எடுத்து வேக வச்சு வச்சுருக்கோம், அதையும் உள்ளே போடணும். தயிர் இந்த டைமில் ஆட் பண்ணணும், கால் கப்பு. உப்பு கால் ஸ்பூன் தேவையான அளவு போடணும். ஸோ இதெல்லாம் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நைஸாக ஒரு பவுலில் ஃபுல்லாக எல்லாத்தையும் கொட்டணும். அதில் நம்ம அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம்ல கால் கப்பு, அதை உள்ளே நல்லா ஆட் பண்ணணும். கருவேப்பிலை கொத்தமல்லி தேவையான அளவு, இஞ்சி பூண்டு, க்ரீன் சில்லிஸ் வந்து 3, எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுக்கணும். ஒரு வடை சட்டியில் எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு மிதமான சூட்டில் சின்ன சின்ன பீசஸாக உள்ளே அதை போடணும். ஸோ இது போல் போடணும். ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். ஸோ அதை ஃபோர்க்கு அந்த மாதிரி வச்சு பிரித்து விடுங்க. ஸோ சிம்லே வச்சு வேக வைங்க. நல்லா வெந்து வந்தால் Instant Bonda ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸி. இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நம்ம வீட்லேயே செஞ்சுக்கலாம். விருந்தாளிலாம் வந்தால் அவசரமாக செஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். எப்படி வருது எண்டு ரிசல்ட் அப்படின்னு பார்ப்போம். இது கொஞ்சம் ஒட்டிக்கும், அதை மட்டும் பிரித்து விட்டுக்காங்க. ஃபோர்க் அந்த மாதிரி வச்சு பிரித்து விட்டுக்காங்க. மிதமான சூட்லேயே வேக வைங்க. ஸோ இவ்வளோ பீசஸ் நம்ம உள்ளே போட்டு மொத்தமாகவும் வேக வச்சுக்கலாம். ஸோ எண்டு ரிசல்ட் எப்படி வந்திருக்கு பாருங்கள். ஸோ இது போல் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you guys.
இப்போ பார்த்து முடிச்ச வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். Happy cooking, share happiness and spread positivity. Thank you guys.